இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கின்ற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உன்னதத்திலிருந்து ஆவி நம்மேல் ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து கர்த்தருடைய சீஷர்களை பார்த்து சொன்னார், நீங்கள் யோவானால் ஜலத்தினால் ஞானஸ்நானம் பெற்றீர்கள், இன்னும் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்திலே நாம் நன்றாய் வாசிக்க முடியும். இந்த உன்னதத்தின் ஆவியானவரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் அல்லது பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும் படிக்கும் காத்திருங்கள் என்று சொன்ன ஒரு வசனத்தை நாம் அங்கே வாசிக்க முடியும். உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது எந்த ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்டு இருக்கிறானோ, எந்த ஒரு மனிதன் ஆவியானவரை பெற்றிருக்கிறானோ, அவன் கர்த்தருக்காய் பலமாய் நிற்கிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். அல்லது உலக பிரகாரமாய் ஒருவேளை அநேகர் வறுமைக்குள்ளே ஒன்றுமில்லாத நிலைமையிலே இருப்பதை நாம் காண முடியும். தாவீதை பாருங்களேன், அவன் ஆட்டின் பின்னே ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு சிறுவனாக காணப்பட்டான். அவனை அவனுடைய வீட்டிலே யாரும் நினைத்துக் கொள்ளவில்லை, மறந்து போனார்கள். ஆனால் நமக்கு மறவாத ஒரு நேசர் உண்டு, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஆட்டின் பின்னே சென்று கொண்டிருந்த அந்த தாவீதை ஆண்டவர் அழைப்பித்து சாமுவேல் தீர்க்கதரிசியினாலே அபிஷேகம் பண்ணி ராஜாவாக மேன்மைப்படுத்தினார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். புதிய ஏற்பாடும் சரி, பழைய ஏற்பாடும் சரி, அபிஷேகம் இல்லாமல் மேன்மை இல்லை என்பதை பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். எனவேதான் ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் சொன்னபோது, உன்னதத்திலிருந்து ஆவி நம்மேல் ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். உன்னதத்தின் ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் உன்மேல் ஊற்றப்படவில்லை என்றால் உன் நிலைப்பாடு, உன் நிலைமை ஒருபோதும் மாறாது. வேதம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. உன்னதத்தின் ஆவியானவர் நம்மேல் ஊற்றப்படுகின்ற பொழுது வனாந்தரமான வாழ்க்கை, ஒன்றுமில்லாத வாழ்க்கை, வெறுமையான வாழ்க்கை ஆண்டவர் செழிப்பான ஒரு வாழ்க்கையாக மாற்றி விடுகிறார் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. உன்னதத்தின் ஆவியானவர் ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அவர் ஊற்றப்பட்ட பின்பு உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் உருவாகும், உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும், உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு செழிப்பு உண்டாகும் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே அப்போஸ்தலர் 1:8 நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆவியானவர் நம்மேல் ஊற்றப்படுகின்ற பொழுது நாம் அவருக்கென்று பலத்த சாட்சிகளாய் எழும்பி பிரகாசிக்கிறோம் என்று வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த உலகத்திலே நீ எதை பெற்றுக்கொண்டாலும் சரி, எதை பெற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, உன்னதத்தின் ஆவியானவரை, பரிசுத்த ஆவியானவரை நீ பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது, அவர் உன்னை நிரப்புகின்ற பொழுது உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை காண முடியும். சவுல் கர்த்தருக்கு விரோதமாய் ஓடிக்கொண்டே இருந்தான். கர்த்தர் ஒரு பேரொளியின் மூலமாய் அவனை சந்தித்தார். அவர் அவனை சந்தித்த பின்பு அவனுடைய வாழ்க்கை தலைகீழாய் மாறிவிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அவன் உபவாசம் இருந்தான். அவன் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டான். இயேசுவே கிறிஸ்து என்று திருஷ்டாந்தப்படுத்தினான். எங்கும் சென்று சுவிசேஷத்தை, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்தான். அநேக ஆத்துமாக்களையும் அநேக சபைகளையும் கட்டி எழுப்பினான் என்பதை பரிசுத்த வேதம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் வேண்டுமா? உன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உன்னோடு கூட உன்னை பலமாய் நடத்த வேண்டுமா? You must receive the Spirit of God. நீ உன்னதத்தின் ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற பொழுது ஆண்டவருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய நன்மைகளை, நீ நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலான ஆசீர்வாதங்களை இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருடைய சமூகத்திலே பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்து, பரிசுத்த ஆவியானவரே என்னை நிரப்பும், என்னை நிரப்பும் என்று கேளுங்கள். அவர் உங்களை நிரப்புவார். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மெய்யான சமாதானத்தை தருவார், ஒரு மெய்யான மகிழ்ச்சியை தருவார். ஒருவேளை உங்கள் சூழ்நிலை உங்களுக்கு எதிராய் காணப்பட்டாலும் அதற்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியை, ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுப்பார். அவர் உன் தலையை உன் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்துவார். ஆண்டவரே, உன்னதத்தின் ஆவியானவரை எனக்கு தாரும், ஆவியானவரே என்னை நிரப்பும் என்று நீங்கள் கேளுங்கள். பரிசுத்தத்தோடு கூட உபவாசத்தோடு கூட காத்திருந்து கேளுங்கள். கர்த்தர் உங்களை நிரப்புவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உங்கள் மூலமாய் உங்கள் குடும்பம், உங்கள் மூலமாய் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஆமென், ஆமென். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். உலக வாழ்க்கையிலே பரிசுத்தமாய் வாழ, உம்மோடு கூட நெருங்கி ஜீவிக்க, இந்த உன்னதமான பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் வாஞ்சையும் விருப்பத்தையும் பரிசுத்தத்தையும் நிறைவாய் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுகின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே உண்டாகிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்படியே உன்னதத்தின் ஆவியானவரை பெற்று ஆண்டவரே உம்மிலே பலன் கொள்கிற ஒரு அனுபவத்தால் நிரப்பப்படவும், ஆசீர்வாதங்களை நிறைவாய் சுதந்திரித்துக் கொள்ளவும், வனாந்தரமான வாழ்க்கை, வெறுமையான வாழ்க்கையிலே ஆண்டவர் ஆசீர்வாதங்களை நிறைவாய் ஊற்றவும் சமூகத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். விரும்புகிறவர்கள் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். வாஞ்சையோடு கூட இருக்கிறவர்கள் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.